அதிசியா?
அதிசயம்தான்.
இடம், விலை?
All okay.
அதிசயா, அதிசயங்களின் ஆரம்பம்.
அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
ம்.
டுவெண்ட்டி ஃபைவ்னாரு, அதுக்கப்புறம் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் டேரிஃப்னாரு. நெக்ஸ்ட் டே வந்து மார்க்கெட் கிராஷ் ஆக போகுது. பெரிய லெவல்ல அந்த கிராஷ் எதுவுமே நம்ம பார்க்கலையே சார்.
ஒரு ஒரு கோடி முட்டை வந்து நாமக்கல் இருந்து எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு ஒரு பிளான் இருந்தது, அது கூட கொஞ்சம் ஸ்டாப் ஆயிடுது அப்படின்ட்டு.
ம்.
அந்த மாதிரி எம்எஸ்எம்இக்கு ஷார்ட் டேர்ம்ல ஒரு பெரிய இம்பாக்ட் இருக்கும். ஓவராலாவே இந்த ட்ரம்ப் ரெஜிம் வந்ததுக்கு அப்புறம் ஏதாவது ஒரு நியூஸ் வந்துட்டே தான் இருக்கும், ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்துட்டே தான் இருக்கும்.
ம்.
அது வந்து இன்வெஸ்டர்ஸ்க்கு they are aware of it. பாசிட்டிவா இருந்தாலும் சரி, நெகட்டிவா இருந்தாலும் சரி, இந்த நியூஸ் எக்ஸ்பெக்டட் தான் அப்படிங்கும்போது அதை டிஸ்கவுண்ட் பண்ணியிருக்கோம் மார்க்கெட் ஆல்ரெடி.
ஓகே. திருப்பூர் வாஸ் என்ன சொல்றது, biggest exporter for America in in terms of garments. இப்போ இந்த டேரிஃப் விஷயத்தினால அவங்களுக்கு எப்படி பாதிப்பு, லாங் டேர்மா ஷார்ட் டேர்மா எந்த வகையில் இருக்கும் சார்?
எக்ஸ்போர்ட் ஓரியன்டா இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் அடி வாங்க தான் செய்யும். அதுவும் எஸ்பெஷலி யூஎஸ் எக்ஸ்போர்ட் பேஸ்ட் இருக்கிற ஸ்மால் அண்ட் மீடியம் என்டர்பிரைசஸ் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் இம்மிடியட் இம்பாக்டாவே இருக்கும். ஸோ அவங்க என்ன பண்ணணும்னா இதை ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா எடுத்துட்டு அதர் மார்க்கெட்டை எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்.
ஓகே.
அமெரிக்காவை மாத்திரம் நம்பி பிரயோஜனம் கிடையாது. நிறைய கண்ட்ரிஸ், டெவலப்பிங் கண்ட்ரீஸ்ல நம்ம ப்ராடக்டை எவ்வளவு காம்படிட்டிவா கொண்டு போய் சேர்க்க முடியுமோ சேர்க்கணும். அது தவிர்த்து டொமஸ்டிக் கன்சம்ஷனையும் நம்ம மீட் பண்றதுக்கு கத்துக்கணும்.
ம்.
நார்மல்சி வந்தா கூட நம்ம வந்து யூஎஸ்ஐ டிபெண்ட் பண்ணாம இருக்க, எவ்வளவுக்கு அளவு டிபெண்ட் பண்ணாம இருக்கிறது கொஞ்சம் நல்லதுதான். இப்ப நம்ம யாரு இந்தியா ஈக்விட்டி மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்றதா இருந்தாலும் லாங் டேர்ம் வரணும்னு சொல்றோம். லாங் டேர்ம்னா த்ரீ டு ஃபைவ் இயர்ஸ் வாங்க, எப்ப இன்வெஸ்ட் பண்ணினாலும் த்ரீ டு ஃபைவ் இயர்ஸ் வாங்க அப்படின்ட்டு தான் நம்ம சொல்றோம்.
ம்.
அந்த த்ரீ டு ஃபைவ் இயர்ஸ் அது மூணு மாசத்துல கல்யாணம் வச்சிருக்கேன், அதுக்கான பணத்தை நான் இங்க போடுவேன்னு சொன்னா.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். ஒரு மூணு ரெண்டு வாரம் கேப் ஆயிடுச்சு.
ஆமா
ஆ, ரெண்டு வாரம் கேப்ல வந்து உலக அளவுல வந்து பெரிய ச- சம்பவங்கள்லாம் நிறைய ட்ரம்ப் வந்து நிகழ்த்திட்டாரு. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இந்தியாவில பாதிக்குதா இல்லையானே தெரியாத அளவுக்கு ஒரு விஷயம் நடந்து ஓடிட்டு இருக்கு சார்.
ஆமா.
அந்த அந்த இதுலயே ஆரம்பிக்கிறேன்.
ம்
இப்போ இந்த ஃபிஃப்டி பர்சன்ட் டுவெண்ட்டி ஃபைவ்னாரு, அதுக்கப்புறம் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் டேரிஃப்னாரு.
ம்
உடனே வந்து நான் அசியூம் பண்ண ஓகே நெக்ஸ்ட் டே வந்து மார்க்கெட் கிராஷ் ஆக போகுது, ஆஹ் நிறைய விஷயங்கள் வந்து ஸ்டாக்ஸ் மியூச்சுவல்ஸ் அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் படுக்க போகுது அப்படின்னு.
ம்
ஆனால் பெரிய லெவலில் அந்த கிராஷ் எதுவுமே நம்ம பார்க்கலையே சார். என்ன என்ன ரீசன் சார்?
ரெண்டு விதமா பார்க்கணும். ஒண்ணு வந்து நமக்கு மார்க்கெட்ல ஏதாவது அன்னோன் நியூஸா இருந்தாதான் ரொம்ப பேடா ரியாக்ட் பண்ணும். பாசிட்டிவா இருந்தாலும் சரி, நெகட்டிவா இருந்தாலும் சரி, இந்த நியூஸ் எக்ஸ்பெக்டட் தான் அப்படிங்கும்போது அதை டிஸ்கவுண்ட் பண்ணியிருக்கோம் மார்க்கெட் ஆல்ரெடி.
ஓகே.
இப்ப நீங்க டுவெண்ட்டி ஃபைவ் ஃபோர் ஹண்ட்ரட்ல இருந்து டுவெண்ட்டி ஃபோர் ஃபோர் ஹண்ட்ரடுக்கு வந்திருக்கு, ஒரு தௌசண்ட் பாயிண்ட் ஃபால் ஆயிருக்கு.
ஓகே. ஓகே.
இந்த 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 மாதிரி நியூசஸ்லாம் ஆல்ரெடி மார்க்கெட்டுக்கு முன்னாடியே தெரியும். It's not a sudden one. ஏன்னா அவர் கிட்டத்தட்ட ஒரு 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 மாசமாவே சொல்லிட்டு இருக்காரு, இந்தியா வந்து ரஷ்யாட்ட இருந்து ஆயில் வாங்குறது சரியில்லை, நான் டாக்ஸை போடுவேன், அதை போடுவேன்.
ஓகே. ம்.
அது அது தெரிஞ்சதுதான்.
ஓகே.
அந்த டேரிஃப்ங்கிறது ஒரு லாஸ்ட் சிக்ஸ் மந்த்ஸா போயிட்டு இருக்கு.
ஓகே.
நம்ம ஊர்ல தமிழ்ல வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு பழமொழியே இருக்கு, ப்ராவர்பே, ஆறின கஞ்சி பழங்கஞ்சி அப்படின்னு சொல்லுவோம்.
ஓகே.
ஸோ அப்போ வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, இது வந்து news is known to the people.
Okay.
So news எல்லாருக்கும் தெரியும் போது அதோட இம்பாக்ட் ரொம்ப கம்மியா இருக்கும். அது ஒரு விஷயம் விஷயம் பார்க்கணும்.
Okay okay okay.
சரி, இது வந்து ஒரு psychological or sentimental way of looking at அப்படின்னு பார்த்துட்டோம்னா, நம்ம ஒரு எக்கனாமிக்கா ஒரு ஃபாரின் ஒரு ஃபினான்ஷியல் எக்ஸ்பர்ட்டா இதை எப்படி வியூ பண்றோம்னா, Indian economy is not purely depends on export. எக்ஸ்போர்ட்டை மாத்திரம் நம்மளுடைய எக்கானமி சார்ந்து இருக்கல, நம்பர் ஒன்.
Okay.
Domestic consumption தான் மேஜரா இருக்கு.
ஓகே.
நம்பர் டூ வந்து நம்மளுடைய எக்ஸ்போர்ட்ல யூஎஸ்க்கு எவ்வளவு பர்சன்டேஜ் இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். அது நம்பர் டூ. யூஎஸ்க்கு எக்ஸ்போர்ட் பண்றதுல எந்தெந்த ப்ராடக்ட் எல்லாம் பெரிய அளவுல பாதிக்கும், எந்தெந்த ப்ராடக்ட் எல்லாம் பெரிய அளவுல பாதிக்காது அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ ஃபார்மாலெல்லாம் அவர் பெரிய அளவுல கையை வைக்கல. அவர் கை வச்சிருக்க பூரா டைமண்ட், டெக்ஸ்டைல், அதுக்கப்புறம் வந்து ஆமா textiles, there are certain other auto component product, இந்த மாதிரி விஷயங்கள்ல தான் அவர் வந்து கொஞ்சம் டேரிஃபா இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க.
Textiles. Okay.
அதுவும் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆகஸ்ட் இருபத்தெட்டாம் தேதி தான் இந்த அடிஷ்னல் டேரிஃப் வந்து இருபத்தஞ்சு பர்சன்ட் வரும், இப்போதைக்கு இருபத்தஞ்சு பர்சன்ட் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
Yes.
ஸோ அதுக்குள்ள நமக்கு நிறைய நிறைய டைம் இருக்கு. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான்.
பேச்சுவார்த்தை நடக்குது.
ஆமா, இதை வந்து ஒரு என்ன சொல்றது, ஆர்ம் ட்விஸ்டிங், அது ஒரு ட்ரேட் டீல் போயிட்டு இருக்கும்போது இதை ஒரு த்ரெட்டன் பண்ணி ஒரு பெட்டர் டீல் பண்ணணும் அப்படின்னு அவர் ஃபீல் பண்றாரு.
ஓகே.
ஓவராலாவே இந்த ட்ரம்ப் ரெஜிம் வந்ததுக்கு அப்புறம் ஏதாவது ஒரு நியூஸ் வந்துட்டே தான் இருக்கும், ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்துட்டே தான் இருக்கும்.
ம்.
அது வந்து இன்வெஸ்டர்ஸ்க்கு they are aware of it. இப்போ நம்ம இந்தியன் மார்க்கெட்ல மார்க்கெட் வந்து இப்போ கொஞ்சம் ஜிட்ரியா இருக்கிறதுக்கு காரணம் இந்த ட்ரம்ப் நியூஸ்னால நிறைய ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் கொஞ்சம் வெளியில போயிருக்காங்க லாஸ்ட் ஒரு ஒன் மந்த்ல.
Okay.
They were sold இந்த மார்க்கெட். பட் லாஸ்ட் டூ டேஸ்ல திருப்பி வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதே மாதிரி நம்ம இந்தியன் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, we are very resilient.
ஓகே.
ரெசிலியன்ட்னா domestic கன்சம்ஷனே ஜாஸ்தியா இருக்கு.
ம்.
அதுக்கப்புறம் நமக்கு யூஎஸ் மார்க்கெட் மாத்திரம் இல்லை, we are concentrating European market, we are concentrating Asian market like Japan, Singapore, Hong Kong, Malaysia, அது மாதிரி நிறைய இருக்கு.
Okay. ம்.
ஸோ நம்ம ஒன்றும் இதை பத்தி ஒரு பெரிய கவலைப்பட வேண்டாம்.
ஓகே.
ஷார்ட் டேர்ம்ல there is a வால்டாலிட்டியான்னு கேட்டீங்கன்னா வால்டாலிட்டி தான் இருக்கதான் செய்யும்.
எஸ்.
லாங் டேர்ம்ல ஒரு one year down the line or two year down the லைன்ல பாத்தீங்கன்னா மார்க்கெட் வந்து will improve it.
Okay.
It's a time to invest தான் நான் பாக்குறேன்.
ஓகே. இது வந்து it's good opportunity. அதான் சார் நெக்ஸ்ட் கேள்வி அதே தான் சார். It's இப்போ ஒரு Indian investors in the sense ஒரு பெரிய இன்வெஸ்டர் இல்லாமல் இப்போ என்ன மாதிரி ஒரு ஆட்கள் வந்து சின்ன சின்னமாக சிறு சிறுக இன்வெஸ்ட் பண்ணுற ஆட்களுக்கு வந்து ஒரு middle class, upper middle class investors வந்து அவங்க வந்து இதை எப்படி சார் அணுகணும்?
ஆமா,
இந்த சென்ஸ் Mutuals போகிறதா இருந்தாலும் சரி, சிப்பு ஃபாலோ பண்ணுறதாலும் சரி, ஸ்டாக்ஸ் ஃபாலோ பண்ணுறதாலும் சரி, இந்த டேரிஃப் விஷயம் வந்து எங்களோட பேக்கெட்டை அஃபெக்ட் பண்ணுமா, இல்லாட்டி எங்கள் பேக்கெட் நாங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாமா, இல்லாட்டி நாங்கள் இருக்கு போட்டதெல்லாம் எடுத்துடலாமா, அந்த மாதிரி ஒரு எண்ணங்கள் ஓடிட்டு இருக்கு. அவங்களுக்கு என்ன சார் சொல்லுவீங்க?
இப்ப நம்ம யாரு இந்தியா ஈக்விட்டி மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்றதா இருந்தாலும் லாங் டேர்ம் வரணும்னு சொல்றோம். லாங் டேர்ம்னா த்ரீ டு ஃபைவ் இயர்ஸ் வாங்க, எப்ப இன்வெஸ்ட் பண்ணினாலும் த்ரீ டு ஃபைவ் இயர்ஸ் வாங்க அப்படின்றத நம்ம சொல்றோம்.
ம்.
அந்த த்ரீ டு ஃபைவ் இயர்ஸ் அது மூணு மாசத்துல கல்யாணம் வச்சிருக்கேன், அதுக்கான பணத்தை நான் இங்க போடுவேன்னு சொன்னா டெஃபினட்டா லாஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. அது இல்லாம நான் வந்து ஒரு one year maximum more than one year or three years five years horizon வரும்போது உங்களுக்கு ரிஸ்க் வந்து கொஞ்சம் கம்மியாகும்.
ஓகே.
ஏன்னா இதெல்லாம் ஷார்ட் டேர்ம் ஈவெண்ட்ஸ், சரியா போயிடும்.
ம். ஓகே.
அதே மாதிரி நல்ல ஒரு வேல்யூ இன்வெஸ்டிங்கா பண்ணணும்னு சொல்றோம். வேல்யூ இன்வெஸ்டிங்னா fundamentally strong companies, large cap கம்பெனிஸா பார்த்து இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்றோம்.
ம். ஓகே.
மூணாவது விஷயம் என்ன சொல்றோம்னா, இன்வெஸ்ட் பண்றதை ஒரே டயத்துல இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது, ஸ்டாகர்ட் மேனர்ல இன்வெஸ்ட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டுனா எஸ்ஐபி மாதிரி போடுங்க, ஈக்விட்டினா கொஞ்சம் கொஞ்சமா இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்றோம்.
ம்.
இந்த மூணு பேசிக் பிரின்சிபலையும் நம்ம கடைபிடிச்சே ஆகணும்.
எஸ்.
அது கடைபிடிக்கலன்னா ஈக்விட்டி மார்க்கெட் லாஸ் தான் பண்ணும். ஸோ மார்க்கெட்டை குறை சொல்லி நமக்கு பிரயோஜனம் கிடையாது. நம்ம ஃபர்ஸ்ட் என்ன சொல்றோம், long term three to five years வச்சுட்டு வாங்க, value stock or fundamentally strong ஸ்டாக்ஸ்ல invest பண்ணுங்க.
ம்.
மூணாவது வந்து கொஞ்சம் கொஞ்சமா இன்வெஸ்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி மூணு விஷயங்களும் நம்ம சொல்றோம். இந்த மூணு விஷயங்களும் பண்ணாம நான் வந்து ஒரு மூணு மாசத்துக்கு வருவேன், ஏதோ ஒரு ஸ்மால் கேப்ல இன்வெஸ்ட் பண்றேன், ஒரே டயத்துல போடுறேன்னு சொன்னா லாஸ் தான் வரும்.
ஓகே.
சில விஷயங்கள் இப்படிதான் பண்ணணும்னு இருக்கு. ஸோ அதை அப்படிதான் பண்ணணும். ஸோ இது வந்து இந்த மூணு விஷயமும் இப்பன்னு இல்லை, எப்ப ஸ்டாக் மார்க்கெட்ல வந்தாலும் இதை கரெக்டா பிரின்சிபலை ஃபாலோ பண்ணணும்.
ம்.
இந்த மூணு பிரின்சிபலை ஃபாலோ பண்ணோம்னா you will make lot of money இந்த மாதிரி.
ம். ஓகே சார், அதே சமயம் வந்து இந்த டேரிஃப் வந்து இப்போ நீங்கள் ஏற்கனவே வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அமலாயிடுச்சு. ப்ளஸ் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து ஒரு twenty eighth August twenty eighth வந்து அமல் பண்ணுவேன்னு சொல்லியிருக்காப்ல. கோல்டை பொறுத்த வரைக்கும் எப்படி சார் பார்க்குறது நம்ம?
கோல்டுக்கும் இதுக்கும் ஒரு பெரிய அளவுல சம்மந்தம் இல்லை. இப்ப நைன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் பக்கமா per gram twenty four twenty two carat வந்து ஆபரண தங்க விலைன்னு நம்ம ஊர்ல சொல்லுவாங்க. அது கோட் ஆயிட்டு இருக்கு.
ஓகே.
அது இன்னும் பத்தாயிரத்தை கூட டச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. ஸோ அப்படி டச் ஆனா கூட கோல்டு வந்து ஒரு ஷார்ட் டேர்ம்ல ஒரு கரெக்ஷன் எக்ஸ்பெக்டட், ஒரு ten to Fifteen percent.
ஓகே. கரெக்ஷனா டிப்பா sir?
ஆமா, ஃபால் ஃபால் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. ஏன்னா இது ஒரு எயிட் தௌசண்ட் டென் தௌசண்ட் ஒரே மாதிரி ரன் அப் ஆயிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி ரன் அப் ஆயிட்டு இருக்கும்போது மார்க்கெட்ல வந்து விற்கிறது வந்து ஜாஸ்தியா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
ஓகே. ம்.
காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒண்ணு இந்த கோல்டு பிரைஸ் மேல போறதுக்கு காரணமே இந்த மாதிரி அன்சர்டனிட்டி நிறைய இருக்கிறதுனால தான்.
ஓகே.
ரெண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பீப்புள் will also speculative பர்பஸுக்கு உள்ள வருவாங்க. ஸோ இந்த அன்சர்டனிட்டி சால்வ் ஆயிடுச்சு அப்படின்னா இந்த ஸ்பெகுலேட்டிவ் வந்தவங்க என்ன பண்ணுவாங்க, மார்க்கெட்ல விற்க ஆரம்பிச்சிடும்.
ஓகே. ஓகே. ஓகே.
ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் கோல்டு வந்து ஒரு கரெக்ஷன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தான் நிறைய இருக்கு.
ம்.
இப்போ ஆகலைன்னா கூட அனதர் டூ த்ரீ மந்த்ஸ்ல ஆயிடும்.
ஓகே.
கோல்டுல இப்போ யாரும் ஷார்ட் டேர்ம்ல இன்வெஸ்ட் பண்றதுன்னா பண்ணாதீங்க.
Long term three to five years invest பண்றதுனா பண்ணுங்க. அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா இன்வெஸ்ட் பண்ணுங்க. நம்ம ஏழாயிரத்துல இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு சொன்னவங்க எல்லாம் இப்போ ஒன்பதாயிரத்தி நானூறு இருக்கு. It's almost twenty twenty five percent returns இருக்கு.
எஸ்.
யாரெல்லாம் அதை ப்ராஃபிட் புக் பண்ணணுமோ ப்ராஃபிட் புக் பண்ணுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டா வாங்கியிருக்கிறவங்க பூராவுமே ப்ராஃபிட் புக் பண்ணணும்னா பண்ணலாம். ஃப்ரெஷ்ஷா இன்வெஸ்ட் பண்றதுன்னா கோல்டுல இந்த சமயத்துல இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. ஒரு ஒரே டயத்துல கோல்டுல போடுறேன் அப்படின்னா பண்ணக்கூடாது. எஸ்ஐபி மாதிரியோ இல்லாட்டினா வந்து மாசம் ஒரு ரெண்டு கிராம் வாங்குறேன், மூணு கிராம் வாங்குறேன்னா ஓகே, வாங்கி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா பணத்தை எடுத்து எஃப்டில போடுங்க. நாலு மாசத்துல இருந்து அஞ்சு மாசம் ஆர் டிசம்பர் வரைக்கும் you can wait. December thirty ஃபர்ஸ்ட்டுக்குள்ள கோல்டோட இந்த ஒரு ஷார்ட் டேர்ம் ப்ரைஸ் மூவ்மெண்ட் வந்து நமக்கு என்னன்னு தெரிஞ்சிடும். ஸோ அதனால கொஞ்சம் ஹோல்ட் பண்ணி பண்றது தான் பெஸ்ட்.
ஓகே. ஓகே சார், அதுக்கப்புறம் இது சார்ந்தே ஒரு கேள்வி இருக்கு சார். இப்போ வந்து நியூஸ் படித்தேன், திருப்பூர்ல வந்து இப்போ இந்த திருப்பூர் வாஸ் என்ன சொல்றது biggest exporter for America in in terms of garments. இப்போ இந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்ததுக்கப்புறம் வந்து நீங்கள் இவங்க விஷயம் வந்து எப்படி இருக்கும் சார்? திருப்பூரோட எக்கனாமி இந்த சென்ஸ், திருப்பூர், கரூர் எல்லாமே வந்து நிறையா டெக்ஸ்டைல்ஸ் வந்து இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. இப்போ இந்த டேரிஃப் விஷயத்தினால அவங்களுக்கு எப்படி பாதிப்பு, லாங் டேர்மா ஷார்ட் டேர்மா எந்த வகையில் இருக்கும் சார்?
எக்ஸ்போர்ட் ஓரியன்டா இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் அடி வாங்க தான் செய்யும். அதுவும் எஸ்பெஷலி யூஎஸ் எக்ஸ்போர்ட் பேஸ்ட் இருக்கிற ஸ்மால் அண்ட் மீடியம் என்டர்பிரைசஸ் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் இம்மிடியட் இம்பாக்டாவே இருக்கும்.
ஓகே.
நான் கூட ஒரு நியூஸ் படிச்சேன், ஒரு ஒரு கோடி முட்டை வந்து நாமக்கல் இருந்து எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு ஒரு பிளான் இருந்தது, அது கூட கொஞ்சம் ஸ்டாப் ஆயிடுது அப்படின்ட்டு.
ம்.
அந்த மாதிரி எல்லாம் வரும்போது ஆர்டர் இமீடியட்டா கேன்சல் ஆகும்போது அந்த மாதிரி எம்எஸ்எம்இக்கு நமக்கு வந்து ஷார்ட் டேர்ம்ல ஒரு பெரிய இம்பாக்ட் இருக்கும்.
ம். Okay okay
government கூட அந்த மாதிரி கம்பெனிஸ்லாம் ஏதோ ஒரு இன்ட்ரெஸ்ட் கன்செஷன் இல்லாட்டினா ஏதோ ஒரு சாப்ஸ் சாப்ஸ்னா ஏதோ ஒரு கன்செஷன் கொடுக்கலாம் அப்படின்னுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க.
ஓகே ஓகே ஓகே
கவர்மெண்ட் என்ன கன்செஷன் கொடுத்தாலும் நமக்கு அதெல்லாம் பத்தாது. ஏன்னா திடீர்னு ஒரு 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 ஐம்பது கோடி ரூபா ஆர்டர் வந்து நம்மளால எக்ஸிக்யூட் பண்ண முடியல, இல்ல நம்ம ப்ராடக்ட்டுக்கான விலை அங்க ஜாஸ்தியா போச்சு, டிமாண்ட் கம்மியாயிடுச்சு, ஆர்டர் கேன்சல் ஆச்சுன்னு சொன்னா அந்த மாதிரி சின்ன சின்ன கம்பெனி ஸ்ட்ரகிள் பண்ண தான் செய்வாங்க.
yes. ம்.
ஸோ அவங்க என்ன பண்ணணும்னா இதை ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா எடுத்துட்டு அதர் மார்க்கெட்டை எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்.
ஓகே.
அமெரிக்காவை மாத்திரம் நம்பி பிரயோஜனம் கிடையாது.
ம்.
யூரோப்பியன் மார்க்கெட் இருக்கு, ஏஷியன் மார்க்கெட் இருக்கு, நிறைய கண்ட்ரிஸ் டெவலப்பிங் கண்ட்ரீஸ்ல நம்ம ப்ராடக்டை எவ்வளவு காம்படிட்டிவா கொண்டு போய் சேர்க்க முடியுமோ சேர்க்கணும். அது தவிர்த்து டொமஸ்டிக் கன்சம்ஷனையும் நம்ம மீட் பண்றதுக்கு கத்துக்கணும்.
ம். ம்.
ஏதோ ஒரு ரெண்டு கஸ்டமர் மாத்திரம் வச்சுட்டு பண்றேன், இல்லாட்டினா யூஎஸ் எக்கானமி மாத்திரம் நான் பேஸ் பண்ணி பண்றேன்னு சொன்னா இந்த மாதிரி ரிஸ்க்கை நம்ம ஃபேஸ் பண்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய தான் இருக்கு. ஸோ இதை ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா எடுத்துட்டு நம்ம நிறைய விஷயங்கள் பண்ணிக்கலாம். நம்ம எப்படி கோவிட்ல வந்து ப்ராப்ளம்ஸ் இருந்தாலும் அதை ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா எடுத்துட்டு ஒரு டிஜிட்டல் டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கு நம்ம மூவ் ஆனோமோ, நீங்க கோவிடுக்கு அப்புறம் தான் பாத்தீங்கன்னா டிஜிட்டல் பேமெண்டா இருக்கட்டும், டிஜிட்டல் லேர்னிங்கா இருக்கட்டும், இப்ப நம்ம பண்ற ஒரு மீட்டிங் கூட ஜூம் எல்லாம் முன்னாடி அவ்வளவு பெரிய அளவுல கிடையாது.
எல்லாமே
முன்னாடி ஆமா, ம் ஒரு ஒன் ஆர் டூ இந்த ஸ்கை ஸ்கைன்னு ஒரு இது இருக்கும். அதுல தான் வந்து நம்ம ஸ்கைப்ல வந்து வீடியோ கால் பண்ணுவோம்.
ஸ்கைப் ஸ்கைப் சார். ம். எஸ்.
அது மாதிரி தான் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ பாருங்க, நம்ம ஜூம்ல வந்து கால் பண்றோம், இல்லாட்டினா டீம்ஸ்ல கால் பண்றோம்.
எஸ்.
டிஜிட்டல் லேர்னிங் ஆஃபர் எல்லாமே நடக்குது. இந்த லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸ்ல தான் நடந்தது. ஸோ அப்போ ஒவ்வொரு ப்ராப்ளத்துக்கும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா நம்ம பார்க்கணும். இது ஒரு ப்ராப்ளம் வந்திருக்கு, கரெக்ட் தான். இந்த த்ரீ டு சிக்ஸ் மந்த்ஸ்க்குள்ள நம்ம வந்து alternate plan A, plan B, plan C வச்சுட்டு வேரியஸ் மார்க்கெட், வேரியஸ் கண்ட்ரீஸ்ல நம்ம வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கணும். அமெரிக்காவை மாத்திரம் டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடாது. ஒரு ட்ரம்ப் வந்து வரியை குறைச்சா கூட, நார்மல்சி வந்தா கூட, நம்ம வந்து யூஎஸ்ஐ டிபெண்ட் பண்ணாம இருக்க, எவ்வளோக்கு அளவு டிபெண்ட் பண்ணாம இருக்கிறது கொஞ்சம் நல்லதுதான். ஆனா யூஎஸ் வந்து பெரிய நல்ல ப்ராஃபிட், ஓகே. யூஎஸ்ல டுவெண்ட்டி பர்சன்ட் எக்ஸ்போர்ட் பண்ணோம்னா அனதர் டுவெண்ட்டி தேர்ட்டி பர்சன்ட் வந்து வேற கண்ட்ரீஸ்லயும் நம்ம பண்ண வச்சுக்கணும்.
ஓகே.
இல்லாட்டினா இந்த டைவர்சிஃபிகேஷன் பண்ணலன்னா concentration risk will be more. So அதனால அதை கொஞ்சம் பார்த்துக்கணும்.
இது இந்த திருப்பூர், கரூர் மட்டும் இல்லாம, டொமஸ்டிக் மார்க்கெட் இல்லாம ஆல் ஓவர் எல்லா ப்ராடக்ட்ஸ்க்குமே, எல்லா என்டர்பிரினர்ஸ்க்குமே இதே தானே சார்? அமெரிக்கா மட்டுமே சார்ந்து இருக்காம.
ஸ்மால் ஆமா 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 அமெரிக்காவை சார்ந்து இருக்கக்கூடிய அத்தனை கம்பெனிக்குமே இது பிரச்சனை தான்.
ஓகே.
இதுல ஒன்றும் டவுட்டே கிடையாது.
எஸ்.
அவங்க ஷேர் மார்க்கெட்ல லிஸ்ட் ஆயிருக்கணும், லிஸ்ட் ஆகலாங்கிறது வேற விஷயம். ஸோ இதனால எக்கானமி கொஞ்சம் அடி வாங்குமானா ஷார்ட் டேர்ம்ல கொஞ்சம் ஜிட்ரி இருக்க தான் செய்யும்.
ஓகே, ஷார்ட் டேர்ம்ல நம்ம வந்து கொஞ்சம் ஜிட்ரியா வந்து இந்தியன் மார்க்கெட் இருக்கும். இந்தியன் மார்க்கெட் Indian எக்கனாமி இருக்கும். ஓகே ஓகே.
இந்தியன் எக்கானமில.
அதிசியா.
அதிசயம்தான்.
இடம், விலை.
All okay.
அதிசயா, அதிசயங்களின் ஆரம்பம்.
அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.